நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு மரண அடி தந்த உச்சநீதிமன்றம் அசத்தல் தீர்ப்பை வழங்கியது. அதிர்ச்சியில் அறிவாலயம். உச்சநீதிமன்றமானது திமுகவை பார்த்து என்ன கேள்வி கேட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, மக்களின் வரி பணத்தில் முன்னாள் தலைவருக்கு சிலை வைத்து ஏன் துதிபாட வேண்டும், பதில சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் செவிலியர்களுக்கு சம்பளம் கொடுங்க அப்படின்னு கேட்டா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு மத்திய அரசாங்கமானது எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உச்ச நீதிமன்றமானது செவிலியர்கள் சம்பள விஷயத்துல என்ன தீர்ப்பு வழங்கினாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? இலவசங்கள் கொடுப்பதற்கு உங்ககிட்ட பணம் இருக்கிறது, ஆனால் உழைத்த செவிலியர்களுக்கு சம்பளம் தரத்துக்கு உங்ககிட்ட பணம் இல்லையா? நீதிமன்றத்தினுடைய கால நேரத்தை வீண் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து திமுக அரசாங்கத்துக்கு சூடு வச்சது உச்ச நீதிமன்றம். இப்ப மீண்டும் கலைஞர் அவர்களுக்கு வள்ளியூர் சந்தை பகுதியில வெங்கல சிலை நிறுவ வேண்டும், தோரண வாயில் அமைக்கணும், அதில் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுறதை பொறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியூரினுடைய பேரூராட்சியில ஒரு தீர்மானம் போடுறாங்க. அதுக்கு எங்கிருந்துரா நிதி அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த வள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் இருப்பார் இல்லையா, அந்த தொகுதி மேம்பாட்டு நிதியிலே வந்து கலைஞருக்கு வள்ளியூருடைய சந்தை பகுதியினுடைய முகப்பு பகுதியில வெண்கல சிலை வைப்பது, தோரண வாயில் கட்டுவது யாருடைய பணத்துல? மக்களுடைய வரி பணத்துல. இதை எதிர்த்து பால்சாமி என்கின்றவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு. என்னங்க, மக்கள் வரி பணம் வீணாவது. ரெண்டாவது, தலைவருக்கான சிலையை பொதுத்தளத்தில் வைக்கின்ற பொழுது அது இரண்டு கட்சிக்கிடையில மோதலாக மாறுது. மூன்றாவது, போக்குவரத்துக்கு இடைஞ்சலாகுது. அதனால வள்ளியூர் சந்தையே ரொம்ப நெருக்கடியான இடம். அந்த இடத்துல தோரண வாயில் கட்டுறதா, புதுசா வெங்கல சிலை வைப்பதா, ஏற்கனவே அந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் சுருங்கி தான் போயிருக்குது. பிறகு இதுக்கெல்லாம் இடத்த எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல சந்தையே இல்லாம போயிடும். அதனால அங்க சிலை வைக்க கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு பால்சாமி. உடனடியா திமுகவை கூப்பிடுறாங்க உயர்நீதிமன்றத்துல, எதுக்காக சிலை வைக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. நாட்டுக்காக உழைச்சிருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களுக்காக நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார். அடுத்த தலைமுறை வருகின்ற அரசியல் தலைவர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த கலைஞர் அவர்கள் எந்த அளவுக்கு பங்களிப்பை செலுத்தியிருக்கின்றார், நாட்டுக்காக எப்படி உழைச்சிருக்கிறார் என்ற விஷயத்தை எடுத்து காட்டும் விதமாக பொது இடங்கள்ல தலைவருக்கு செலவைக்கிறோம். அவருடைய கொள்கைகள், அவருடைய கோட்பாடுகள், அவருடைய கருத்தியல்கள், அவர் பேசினது பொன்மைகள் என்று சொல்லிட்டு அவர் வழங்கின நலத்திட்டங்கள் வரைக்கும் அவருடைய அலங்கார வளைவிலும் அவர் சிலைக்கு கீழவும் கல்வெட்டா பதிக்க போறோம். எதிர்கால சந்ததியர் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ நல்லதை தமிழ்நாட்டுக்கு இவர் தந்திருக்கிறாரா அப்படின்னு தெரிந்து கொள்வார்கள். அடுத்த தலைமுறை வருகின்ற அரசியல்வாதிகளும் இவரை பார்த்து கத்துக்குவாங்க, இவர் பின்னாடி கொள்கை பிடிப்புல வருவாங்க. அதற்காக நாட்டுக்காக உழைத்த ஒரு தலைவருக்கு பொது இடத்துல நாங்க சிலை வைக்கிறோம் அப்படின்னு திமுக சொல்லிச்சு. உடனடியாக உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக இருக்கக்கூடிய எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள், மரியா கிளாட் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு போக்குவரத்து தடையா வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருடைய சிலையை வைக்கிறீங்க, அதுலேயும் மக்களுடைய வரி பணத்தில்? ஏன்னா இவர் முன்னாள் முதலமைச்சர் தான். முன்னாள் முதலமைச்சருக்கு மக்கள் வரி பணத்தில் இப்போ சிலை வைக்க வேண்டியது அவசியம் கிடையாது. அப்படியே சிலை வைக்கிறதா இருந்தா உங்க காசுல வைங்க. ஆனா எங்க வைக்கணும் தெரியுமா? தலைவர்களுடைய சிலையெல்லாம் வைப்பதற்கு தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுங்க. அது சிலை பூங்கா என்று பெயர் வைத்து எல்லா தலைவருடைய சிலையும் அங்க இடம் மாத்துங்க. எந்த ஒரு சாலையிலோ எந்த ஒரு சாலை ஓரத்திலேயோ தெருக்களிலோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த தலைவருடைய சிலையும் இருக்கக்கூடாது. கால வரிசைக்கு ஏற்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக ஒரு அரசியல் தலைவர் இருந்தார்னோ, இல்லை நூல் எழுதினவரோ, இல்லை திருவள்ளுவருக்கோ நீங்க சிலை வைக்கிறதா இருந்தா கூட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக எந்த தலைவர் வந்து தோன்றி தமிழகத்தை வழி நடத்தினாரோ அவருக்கான சிலையை முதல்ல வைங்க. இப்படி கால வரிசைப்படி வந்து பார்த்தீங்கன்னா தலைவருடைய சிலையை அந்த சிலை பூங்காவில் நிறுவுங்க. நிறுவிட்டு அவருடைய கொள்கை கோட்பாடுலிருந்து அவர் செஞ்ச நல்லது வரைக்கும் அங்கே எழுதி வைங்க. டூரிஸ்டுக்கு வர்றவங்க சிலை பூங்காவுக்கு போய் பார்ப்பாங்க, தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பேர் பங்களிப்பு செலுத்திருக்காங்களா, ஒருத்தருடைய கொள்கை இப்படி இருக்குதா, அவர் கடந்த காலங்களில் இப்படி செயல்பட்டு இருக்கின்றாரா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த தலைவருடைய விவரத்தையும் மக்கள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் பொது இடத்துல சிலை இருக்குதோ அந்த சிலையெல்லாம் அகற்றி ஒரு சிலைக்கென்று ஒரு பூங்கா அமையுங்க. அந்த இடத்துல உங்க தந்தையாருக்கும் சிலை வைங்க, உங்க பணத்திலே வைங்க, யாரும் வேண்டான்னு சொல்ல போறதில்ல. ஏற்கனவே சிலை வைப்பதனால போக்குவரத்து தடையா இருக்குது, பல பிரச்சனை வருது. அதனால வேண்டாம். நீங்க சந்தை பகுதியில் வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க, அடுத்த ஒருத்தன் வந்து சந்தைக்கு உள்ளவே வைக்கணும் அப்படின்னுவான். ஏன்னா அந்த சந்தையை கட்டி தந்ததே எங்க தலைவர் தான் கடந்த கால ஆட்சியில அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சந்தைக்கு வெளிப்புறத்துல தோரண வாயிலுக்கும் வெண்கல சிலை வைப்பதற்கும் நான் உங்களுக்கு அனுமதி அளிச்சா, அடுத்தது சந்தைக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா சிலை வைப்பதற்கு அடுத்த கட்சிக்காரன் அனுமதி கேட்பான், அதுக்கு நான் தரணும். இதுக்கெல்லாம் கோர்ட்டானது ஒருபோதும் சம்மதிக்காது. நீங்க என்ன பண்றீங்க, சிலைய இங்க வைக்காதீங்க, ஒரு பூங்கா அமைச்சு அங்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிலையும் அகற்றுவதற்காக ஒரு தீர்மானத்தை போடுங்க. அந்த மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்கட்டும். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த பூங்காவில் சிலை வச்சுங்க, நாங்க வேணான்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேரூராட்சியில் தீர்மானம் போட்டிருக்காங்க. அந்த தீர்மானத்தை சட்டப்படி திரும்ப பெறுவதற்கான வழியை வந்து ஏற்படுத்துங்க.
நீங்கள் வள்ளியூர் சந்தை பகுதியில் தோரண வாயிலோ இல்லை சிலையோ வைக்கக்கூடாது, பெரிய பிரச்சனையாகுது, போக்குவரத்துக்கு தடையாக இருக்குது, வேணாம் அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் அதிரடியான தீர்ப்பை வழங்கிட்டாரு எஸ் எம் சுப்பிரமணியம் மரியா கலாட் அவர்கள். ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் சும்மா விட்டுருமா? உச்ச நீதிமன்றத்துக்கு போனாகவே வந்து திமுகவுக்கு ஜாக்பாட் இல்லையா? அதனால் உச்ச நீதிமன்றத்தை நாடினார்கள். உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருகின்ற பொழுது நம்ம திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, பேரூராட்சியில் வந்து சிலை வைப்பதற்கும் தோரண வாயில் கட்டுறதுக்கும் தீர்மானம் போட்டிருக்காங்க. அதனால் இந்த தீர்மானத்துக்கு உயர்நீதிமன்றமானது இடைக்கால தடை விதித்திருக்குது, அதை நீக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக உச்ச நீதிமன்றமானது என்ன சொல்லிச்சுன்னு கேட்டிங்கன்னா, போக்குவரத்து தடையாக இருக்கும், உள்ளூரில் இந்த சிலைக்கு பல பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கிறது, அதனால சிலை வேண்டாம் என்றுதான் உயர்நீதிமன்றமானது முடிவெடுத்திருக்கிறது. அந்த முடிவில் நாங்கள் தலையிட முடியாது, அங்கேயே மக்கள் நலன் சார்ந்து தான் சிலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி உள்ளூர் பிரச்சனையை உணர்ந்து வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை எதிர்த்து நீங்கள் எதற்காக உச்சநீதிமன்றம் வந்தீங்க? முன்னாள் தலைவருக்கு மக்கள் வரிப்பணத்தில் செலவச்சு அவருக்கு துதிப்பாட வேண்டுமா? அதுக்கு நாங்கள் துணை போனோமா அப்படின்னு சொல்லிவிட்டு உச்ச நீதிமன்றமானது திமுக அரசாங்கத்துக்கு சாட்டை அடி கொடுத்தது. உடனடியாக திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்களை பொறுத்த வரைக்கும், நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் போட்ட மனுவை திரும்ப பெற்றுக்கொள்ளுகின்றோம், தவறை உணர்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் ஓட்டமடித்தவர் தான் தமிழ்நாடு வந்து நின்னாருங்க. மொத்தத்தில் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி உச்ச நீதிமன்றம் போனால் வெற்றி அடைஞ்சிருவோம் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு எண்ணம். ஏன்னா ஆளுநர் விஷயத்துல திமுகவே எதிர்பார்க்காத அளவுக்கு தீர்ப்பு வழங்கிட்டாங்க. பத்து மசோதாவோ நடைமுறைக்கு வந்துடுச்சு. ரெண்டாவது, இனிமே மசோதா ஏற்றி அனுப்பினால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து போட்டு அனுப்பணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றமானது பாசிட்டிவான தீர்ப்பு வழங்கிச்சு. நம்ம துரைமுருகன் வந்து பாத்தீங்கன்னா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார். வேலூர் நீதிமன்றமானது அவரை விடுவித்தது. மீண்டும் சென்னை உயர் நீதிமன்றமானது எதன் அடிப்படையில் வந்து துரைமுருகன் அவர்கள் ஊழல் செய்யவே இல்லை, ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடா வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கல அப்படின்னு எதன் அடிப்படையில் நீங்க வந்து முடிவுக்கு வந்தீங்க சொல்லுங்க? அவரை எதன் அடிப்படையில் விடுவித்தீங்க? அதனால விடுவித்தது தவறு, மீண்டும் மூன்று மாதத்துக்குள்ள விசாரித்து இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டு விட்டது சென்னை உயர்நீதிமன்றம். உடனடியாக நம்ம துரைமுருகன் சும்மா இருப்பாரா? நேரா உச்ச நீதிமன்றத்துக்கு போனாரு. ஐயா ஐயா, எனக்கோ வயதாகி போய்விட்டது, நானோ கீழே விழுந்து எலும்பு முறிவினால் அவதிப்படுகின்றேன், நீங்க வழக்கை நடத்தணும்னு சொன்னா நான் எங்க வர முடியும்? அதனால இந்த வழக்குக்கு எனக்கு தடை வேணும்னு கேட்டாரு. ஸோ உடல் நலன் தான் முக்கியம் நீதியில. அதனால நம்ம துரைமுருகன் அவர்களுக்கு அந்த வழக்கில் இருந்து ஆஜராவதுல இடைக்கால தடை போட்டாங்க. ஏன் அவசர அவசரமா உச்சநீதிமன்றம் ஓடினார் தெரியுமா உங்களுக்கு? வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்ற வழக்கில் நம்ம துரைமுருகனும் அவங்க மனைவியும் நீதிமன்றத்தில் ஆஜராகாமே இருந்தாங்க. உடனடியாக நீதிமன்றமானது அவருக்கு பிடி வாரண்ட் போட்டுடுச்சு. துரைமுருகன் எங்கிருந்தாலும் கைது பண்ணணும் என்ற உத்தரவு போட்டாங்க. அடுத்த முறை வாய்தாவுக்கு ஆஜராகலனா உடனடியாக துரைமுருகனுடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஆஜரானாங்க. துரைமுருகன் ஆஜராகலை. அதுக்கு தான் இந்த வழக்குக்கு தடை கேட்டு நேராக உச்ச நீதிமன்றம் போனார். தடை கொடுத்து விட்டார்கள். அதே மாதிரி சிலை வைக்கின்ற விஷயத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் போய் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைச்சாங்க. அது மட்டும் கிடையாது, திமுகவுக்கு உச்ச நீதிமன்றத்தின் மீது அசாத்திய நம்பிக்கை. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், அந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்ல முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் பேரை வச்சு திட்டம் தொடங்கவே கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றமே வழிகாட்டி இருக்கிறது. ஏன்னா அரசு பணத்துல ஸ்டாலின் என்ற பெயரை விளம்பரப்படுத்துற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, உங்களுடன் ஸ்டாலின் திட்டமானது மக்கள் வரி பணத்துல வந்து செலவு செய்து மக்களுக்கு நல்லது செய்யறாங்க. ஸோ மக்கள் வரி பணத்துல மக்களுக்கு சேவை செய்கின்ற போது ஸ்டாலின் என்ற பெயர் போட்டா அது ஸ்டாலின் அவருடைய சாதனையாக கருதப்படும். அதனால சென்னை உயர்நீதிமன்றமானது உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் பெயர் இருக்கக்கூடாது, எடுத்துட்டு பொது பெயரில் நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு அதிரடியாக தடை விதிச்சிட்டாங்க. உடனடியாக விடுவாங்களா திமுக காரங்க? ஏன்னா அவங்க மக்களுக்கு தொண்டு செய்வதை விட விளம்பரம் தான் அதிகமாக பண்ணுவாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லுவார், போட்டோ ஷூட் நடத்துகின்ற அரசாங்கம் ஐயா இதுன்னு சொல்லுவாங்க. உடனடியாக உச்சநீதிமன்றத்தை நாடினார்கள். சி வி சண்முகம் அவர்கள் தான் வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு எதிராக வழக்கு போட்டவர். ஆனால் உச்சநீதிமன்றத்துக்கு போன பிறகு ஏயா உங்களுடைய அரசியல் சண்டைகளை நீதிமன்றத்தில் வச்சுக்குவீங்களா? அதனால நீதிமன்றம் அரசியல் களமல்ல, உங்களுடைய அதிகார சண்டையை வந்து இங்கே வச்சுக்க கூடாது. உண்மையாகவே மக்கள் வரி பணத்தில் இந்த திட்டங்கள் தொடங்கப்படுகிறது, முதலமைச்சருடைய பெயரானது மக்கள் வரி பணத்தில் விளம்பரப்படுத்தப்படுகிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஏன் இந்த ஒரு திட்டத்துக்கு மட்டுமா முதலமைச்சர் பெயர் வச்சிருக்காங்க? இன்னும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்து ஏகப்பட்ட திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த திட்டத்துக்கெல்லாம் மனுதாரர் எதிர்ப்பு தெரிவிக்காம ஏன் இந்த ஒரு திட்டத்துக்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு? மக்களிடையே அதிகமா போய் சேருதா? அப்போ அரசியல் உள்நோக்கம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் உச்சநீதிமன்றமானது அபராதம் விதித்தது. கூடவே வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பும் கேட்க சொல்லி போட்டாங்க. அதெல்லாம் தாண்டி நபாருப்பா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை அதே பெயர்ல தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரட்டிப்பு குஷி. அதனால தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் உச்சநீதிமன்றத்தை திமுக நாடுகிறது. மிகப்பெரிய கேவலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையில உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார்கள்.
மத்திய அரசாங்கமானது அவங்க சொல்லுகின்ற திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் கல்விக்காக ஒதுக்குவாங்களாம், இல்லைனா ஒதுக்க மாட்டாங்களாம். இப்படி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நிலுவையில் இருப்பதனால மக்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி ஒன்றுமே பண்ண முடியலைங்க, பணப்பற்றாக்குறை இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுகிற இந்த தருணத்தில் மக்கள் வரி பணம் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் தொகுதி மேம்பாட்டுக்காக கொடுக்கப்படுது. அதை ஒன்று நேர்கொடை கட்டலாம், இல்லைன்னு வச்சுங்களேன் சாலை போடலாம், இல்லையா தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துக்கு ஏற்பாடு பண்ணி தரலாம், பள்ளிகளுக்கோ கல்லூரிகளுக்கோ அதை செலவழிக்கலாம். ஆனால் செலவைப்பதற்கும் தோரணங்களை கட்டுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய வரி பணத்தை இந்த திமுக அரசாங்கம் செலவழிக்குது. மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் கிடைக்கல. பள்ளி கல்வித்துறையில வந்து பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த பற்றாக்குறையை இந்த அலங்கார வளைவு கட்டுவதன் மூலமாகவும் செலவழிப்பதன் மூலமாக முப்பது லட்சம் ரூபாய் செலவழிக்க போறீங்கல்ல, அந்த முப்பது லட்சம் ரூபாயை நீங்க பள்ளியில் இருக்கக்கூடிய விடுதியை சரி பண்ணலாம், இல்லை கழிப்பறை சீர் பண்ணலாம், அப்படி இல்லையா மாணவர்களுக்கு சரியான குடிநீரை கொடுக்கலாம். ஸோ இப்படி மாணவருடைய நலன் சார்ந்து சிந்திக்காம தன்னுடைய தந்தைக்கு செலவைக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தை முழு மூச்சா கொண்டு மக்கள் வரி பணத்தை செலவு செய்கின்ற போது இதனால என்ன பயன் என்று உயர்நீதிமன்றம் கேட்டது, உச்ச நீதிமன்றமும் கேட்டது. ஆனால் திமுகவில் பதில் சொல்ல முடியாம ஓட்டம் முடிச்சாங்க பாருங்க. முதலமைச்சர் சொல்றாரு, தபார் தமிழகத்துல எங்கெல்லாம் ஆட்சேபனை இல்லாத நிலம் இருக்கிறதோ அந்த நிலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருக்கான சிலையை வைக்கணும். ஊரு, ஒன்றியம், மாவட்டம், மாநகரம் எங்கெல்லாம் அனுமதி பெற்று செலவைக்க முடியுமோ அங்கே அனுமதி பெற்று செலவைங்க, ஆட்சேபனை இல்லாத இடங்கள்ல செலவழிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு என்று பெயர் இருப்பதை விட கலைஞர் நாடு என்று மாற்றிவிட வேண்டும் என்பதற்காக சிலை மோகத்தில் திளைத்திருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக வள்ளியூர் சந்தையிலும் வெங்கல சிலை வைக்கிற நாங்க உச்ச நீதிமன்றமானது மரண அடி கொடுத்துருக்குது. இது ஒரு அற்புதமான தீர்ப்பு தான். சிலை வைப்பதற்கு அனுமதி கொடுத்துட்டு துதியும் பாட வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா மக்கள் வரி பணத்துல அப்படின்னு சொன்னது திமுகவுக்கு பெரிய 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 அதிர்ச்சியை தந்தது. இதுல மாபெரும் அதிர்ச்சி நம்மளுக்கு தான். இப்படி மக்களுடைய வரி பணம் வீணாகுது, நீதிமன்றங்கள் உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் வரி பணத்தை திமுக எந்த அளவுக்கு வீணா செலவு பண்ணுது என்ற விஷயத்தை வெளியே கொண்டு வருதா பாருங்க. உச்ச நீதிமன்றமானது மரண அடி கொடுத்துருக்குது ரெண்டு வழக்கில். இலவசங்கள் தருகின்றீர்கள், செவிலியர்களுக்கு சம்பளம் தர முடியலையா உங்களால், அதுக்கு பணம் இல்லையான்னு கேட்டாங்க. ரெண்டாவது, மக்கள் வரி பணத்தில் செலவு வேண்டுமா, சிலையை வச்சுட்டு அந்த தலைவருடைய துதியை பாடணுமா, இதுதான் ஒரு அரசாங்கத்துடைய வேலையான்னு கேட்டிருக்குது. இது எந்த ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா பேசலையே பாருங்க. அதான் மன வருத்தம். சரி, எத்தனையோ விஷயங்கள் கடந்து போகுது, எத்தனையோ விஷயங்கள் மக்களுக்கு தெரியாமல் நடக்குது. அந்த மாதிரி இதுவும் ஒன்று தான். ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் இதெல்லாம் பேசணும்னா திமுகவுக்கு ஆப்பா வரும். அதனால் திமுகவிடம் விலை போன ஊடகத்தில் வந்து நடுநாயகமான செய்தி நம்மளாம் எதிர்பார்க்க முடியுமா? அதனால தான் நாம் கொண்டு வந்து சேர்த்தோம். அத்தனையும் அதிமுக வலைதளங்களில் இந்த செய்தி கிடைத்தது. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். நன்றி நண்பர்களே.